அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் உங்கள் எல்லோரோடும் நாயகன், இந்த விழாவின் நாயகன், இன்று பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கும் அண்ணா திருமா அவர்களுக்கு என்னோட வணக்கம், அன்பான வணக்கம். வன்னியரசு அவர்களுக்கு என்னோட ஸ்பெஷல் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு, என்னை இங்கே அழைத்ததுக்கு ஒரு பெரிய வணக்கம். கட்சியோடு உறுப்பினர்கள், தொண்டர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கம். ஆக்சுவலி நம்ம இங்க எல்லாரும் அவ்வளோ அழகா தமிழ்ல, அவ்வளோ இனிமையான தமிழ்ல, தூய தமிழ்ல பேசினார்கள். எனக்கு அப்படி பேச தெரியாது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பேசுறேன், ஆனா உண்மையா பேசுவேன். மேம் வனிதா மேம் அவர்களுக்கும் என்னோட வணக்கம். நம்ம ஒருத்தரை பார்க்கும்போது, ஒரு மனிதரை நம்ம மீட் பண்றோம், அவர் மேல மரியாதையும் அன்பும் நமக்கு எப்போ வரும்? அவர் படித்தவரா இருந்தா, அறிவாளியா இருந்தா நிச்சயமா மரியாதை வரும். அதை தாண்டி ஒரு அன்பு வராது நமக்கு, இல்லையா? ஒரு பதவி, பணம் இதெல்லாம் தாண்டி ஒருத்தர் மேல நமக்கு மரியாதை வரணும்னா, அதுவும் இந்த பக்கம் ஒரு பெண்ணா இருந்து அந்த பக்கம் ஒரு ஆணா இருந்தா எப்ப அந்த மரியாதை வரும்னு நான் நினைக்கிறேன்னா, அந்த ஆண், அந்த ஜென்டில்மேன் அந்த பெண்ணை ஒரு சகோதரியா இல்லை ஒரு தோழியா இல்லைன்னா ஒரு தாயா பார்த்து அந்த மரியாதையோட சமமா பார்த்து பேசும்போது தான் அந்த மனிதர் மேல நமக்கு மரியாதை வரும். அப்படி ஒரே சந்திப்புல என்னோட மரியாதையும் அன்பையும் பெற்ற திருமா அண்ணா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். என்னோட அண்ணாட்ட நான் பார்த்த பல விஷயங்கள் நான் திருமா அண்ணா அவர்கள்ட்ட பார்க்குறேன். ஸோ அதனால இது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இமோஷன் இது. அதை எப்படி நான் டிஸ்கிரைப் பண்ணுறதுன்னு எனக்கு சொல்ல தெரியாது. பட் இந்த விழால நான் கலந்துக்கிறது ஏன் முக்கியம்னு நினைச்சேன்னா, என்ன மாதிரி மூச்சுக்கு மூச்சு ஸ்ரீராம ஜெயம் சொல்லற பல பேர், நான் உள்பட பல பேர் வந்து அண்ணா திருமா அவர்களையும் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் உடன் பிறப்பா, தொப்புள் கொடி உறவா நாங்க நினைக்கிறோம்னு சொல்லறதுக்காக, அதை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்தேன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. கருத்துகள் ஒரு ஒரு டைம் நம்ம பேசும்போது ஒரு சில விஷயங்கள் நம்ம ஒரு நம்பிக்கையிலே வாழ்ந்திருக்கோம். ஸோ அந்த விஷயங்களெல்லாம் கேட்கும்போது நமக்கு தெரியாது, நம்ம அந்த அளவுக்கு ஆராய்ச்சியும் பண்ணலை, நம்ம இந்த பக்கத்துல இருந்து அதை அனுபவிச்சது இல்லை, அதனால நம்ம ஒரு விஷயம் சொல்ல முடியாது. ஆனா எப்போ ஒருக்கா நம்ம வந்து திருமா அண்ணா அவர்கள்ட்ட அண்ணான்னு கூப்பிட்டோமோ அப்பவே நான் வந்து உங்கள் அனைவரையும் ஒவ்வொருத்தரும் என்னோட உடன்பிறப்பா நான் நினைக்கிறேன்னு நான் சொல்லணும். இந்த மாதிரியான எக்ஸ்பிரஷன்ஸ், இந்த மாதிரியான அசோசியேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறதுனால தான் அண்ணா நான் வந்து இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ நான் ரொம்ப உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணலை. மறுபடியும் அண்ணாக்கு என்னோட வாழ்த்துக்கள். அச்சமின்றி தலை நிமிர்ந்து அறிவுபூர்வமாக இளைஞர்களை வழிகாட்டுற ஒரு தலைவனா நீங்க விளங்கணும்னு நான் ஆசைப்படுறேன். உங்களோட ஒரு ஒரு வார்த்தையும் உண்மையோட ஆழத்திலிருந்து வரணும். சிறு சிறு சுவர்களால பிரிக்கப்படாத ஒரு ஒரு சமுதாயத்தை உருவாக்குறது பணியில நீங்க இறங்கியிருக்கீங்க. அது மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you so much. நான் ரவீந்திரநாத் டாகோரோட ஒரு போயம் படித்தேன்னா, where the mind is without fear and where the head is held high. அதோட இன்ஸ்பிரேஷனில் அதை வாசித்த போது எனக்கு உங்களை தான் ஞாபகம் வந்தது. அந்த மாதிரி ஒரு சமுதாயத்தை உருவாக்குற பணியில நீங்க இறங்கியிருக்கீங்க, அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். Thank you so much. வணக்கம்.